வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது HDFC life insurance company. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய கீ பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிஸ்னஸ் பெர்ஃபார்மன்சஸ் வந்து ஒரு 10% இயர் ஆன் இயர் க்ரோத்துக்கான க்ரோத் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. தென் கஸ்டமர் அண்ட் ஜியாகிரஃபி எக்ஸ்பேன்ஷனில் வரும்போது டயர் 2 அண்ட் டயர் 3 சிட்டிஸில் வந்து ஒரு ஹையர் கான்ட்ரிபியூஷன்ஸ் இருக்குது, க்ரோத் இருக்குது, ஹையர் கான்ட்ரிபியூஷன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் அதுலேயே வந்து ஒரு 70% ஆஃப் the customers வந்து நியூ கஸ்டமர்ஸ் இன் H1 அதில் அவங்க வந்து வராங்க. அதுலேயும் ஃபஸ்ட் டைம் பையர்ஸாக இருக்கிறாங்க HDFC life இன்சூரன்ஸுக்கு. இதெல்லாம் வந்து இவங்களுடைய successful expansions beyond the metro areas, tier 2 tier 3லலாம் நல்லா எக்ஸ்பான்ஷன் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ப்ராடக்ட் மிக்ஸ் எவல்யூஷன்ஸில் பார்த்தோம்னாக்க யூலிப்பில் தான் 42% வருது. பார் ப்ராடக்ட்ஸில் 29%, பார் சேவிங்ஸில் 18%, டேர்ம் இன்சூரன்ஸில் வந்து 7%, ஆன்யூட்டிலே 4% இவங்களுக்கு வந்து இது வந்து ப்ராடக்ட் மிக்ஸ் வந்து நல்லா சேல்ஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் இதில் வந்திருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து இவங்களுடைய இதில் வந்து ஒரு கீ மெட்ரிக்ஸாக நம்ம பார்க்குறோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ளே பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை 873 டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 734ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி, இது வந்து அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. அதே சமயத்தில் வந்து கரண்ட் பிஇக்கு 13% அண்டர் வேல்யூவாகவும், ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு 20%, 21% அண்டர் வேல்யூவாகவும் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. இது வந்து ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டுன்னு வரும்போது ரொம்ப ரொம்ப லோவாக இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டிங்கிறது மாடரேட்லி ஹையாக இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி 0.2 தான் இவங்களுக்கு இருக்கிறது. ஸோ இப்போ வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல இருக்குது. ஆனால் பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது நம்மளுடைய பார்வை. எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 0.78 அப்படிங்கிறதுனால நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம அசியூம் பண்ணிக்கலாம்.
ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து இவங்களுக்கு வந்து ஒரு 10% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்ல அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 10% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து டேட்டா இங்கே இல்லை. ஸோ இப்போ இங்கே வந்து நம்ம குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ங்கிறது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025 2 செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 27% குறைஞ்சு போயிருக்கு. Net profit 3%, quarterly net profit year on year 3% increase ஆயிருக்கு. இப்போ கியூ டு கியூன்னு பார்க்கும்போது இவனுக்கு ஒரு 9,000 கோடி ரூபா கிட்டக்கு குறைஞ்சி 20,807ங்கிறத டோட்டல் ரெவென்யூவா இருக்கு. அது மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஒரு 100 கோடி ரூபா கிட்டக்கு குறைஞ்சு போயிருக்கு. இபிஎஸ்ன்னு பார்க்கும்போது 0.4 குறைஞ்சு 2.1 இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்க்கும்போது 8.8 இருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் 0.1 கூட. ஃப்ராக்ஷனை விட்டுட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இது ஸ்டாக்னேட் ஆகுதோ அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஃபீல். சரி, ஒவ்வொரு தடவையும் செப்டம்பர் இப்படித்தான் குறைச்சி எடுக்கிறானா அப்படின்னு சொன்னாக்க அப்படி வந்து சிக்னிஃபை ஆகலை. போன தடவை டிசம்பர் மாதம் குறைச்சி எடுத்துருக்கிறான். அப்போ ஒவ்வொரு தடவையும் டிசம்பர் மாதம் குறைச்சி எடுக்கிறானா அப்படியே சிக்னிஃபை ஆகலை. ஸோ இப்போ இதில் வந்து நமக்கு ஒரு பேட்டர்ன் ஒன்றும் பெருசாக ஒன்றும் நமக்கு வந்து ஐடென்டிஃபை ஆகலைங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 0.16% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல 0.09% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ்ல வந்து 0.07% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எம்எஃப் உடைய இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங்னு பார்த்தோம்னா 11.9 ஆகும். இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் 39.4 ஆகும். எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 24.8 ஆகும் இவங்களுக்கு இப்போ இருக்கு. இப்போ இந்த தடவை வந்து மூணு பேருமே இவங்க வந்து கொஞ்சம் இந்த குவார்டருக்கு இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போடுறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 74.9, fair price 121, current price 735. Fair price current ப்ரைஸோட ratio 6.04 வருது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் தான். சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு பிஸ்னஸ் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அதிரி புதிரியா இருக்கு. அதே மாதிரி இவங்களும் வந்து கெப்பாசிட்டி வந்து அதை கேப்சர் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குன்னு ட்ரேடர்ஸ் ஃபீல் பண்ணாங்கன்னா இவங்க சப்சிக்வெண்ட்டாக மேலே எடுத்துட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. 8, 10 அப்படிங்கிற ரேஞ்சு கூட எடுத்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கம்மியாக இருக்கு அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் லீடு எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்முடைய பார்வை. இன்னமும் அவை கொஞ்சம் அந்த மேலேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல மெயின்டைன் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு காரணமாகவும் இருக்கலாம். எப்போ ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ நமக்கு பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ நெக்ஸ்ட் குவார்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் 8.8, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 2.2ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போற ரெண்டோட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் வந்து 0.2 கூட இருக்கு. அதே மாதிரி Q2ஓட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் 0.1 கூட இருக்கு. ஸோ இப்போ இந்த ஆஸ்பெக்ட்ல பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு, சான்சஸ் இருக்கு. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே பிரேக் பண்ணுமானா அதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. சரி, இப்போ ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னால் எந்த அளவுக்கு அது சஸ்டைனபிலிட்டி இருக்குன்னு பார்த்தோம்னா Q1 Q2ஓட ரிசல்ட்டை கம்பேர் பண்ணும்போது Q2 result கிட்டத்தட்ட 16% கம்மியாக இருக்கிறதுனால அது வந்து இம்மீடியட்டாக அது வந்து சஸ்டைன் கொஞ்சம் குயிக் ரெஸ்பான்ஸ் தேவை, சஸ்டைனபிலிட்டி கொஞ்சம் லோ புவராக இருக்கிறதுனால கொஞ்சம் கரெக்ஷன் லீடு எடுத்துட்டு அடுத்த குவார்ட்டருக்கு நல்ல நமக்கு ஸ்கோப் இருக்கிறதுனால ஒரு அளவுக்கு கரெக்ஷன் எடுத்துட்டு அங்கனுக்குள்ளேயே சுற்றிட்டு இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட் வர்றதை ஒட்டி இவங்க மேலே போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்மளுடைய பார்வை. இவங்களுக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறதுனால நம்ம நேரடியாக எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே சார்ட்ல எடுத்திருக்கிறது R1ல இருந்து R3 வரைக்கும் நம்ம எடுத்திருக்கிறோம். R1 386லேருந்து 389, R1 R2ஓட மிட் பாயிண்ட் 471லேருந்து 474, R2 568லேருந்து 572, R2 R3ஓட மிட் பாயிண்ட் 677லேருந்து 681, R3 799லேருந்து 804. யூஸ்வலாக எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால R3 வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சம்டைம்ஸ் வந்து பிஸ்னஸ் ஸ்கோப் நிறைய இருக்கு, அதே மாதிரி இவங்களுடைய கெப்பாசிட்டி கேப்பபிலிட்டி நிறைய இருக்குன்னாக்க அவங்க R5 வரைக்கும் கூட சில சமயம் சில கம்பெனிஸ்க்கெலாம் எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இதுக்கு அப்படி எடுத்துட்டு போறாங்களாங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதான் இருக்கு. சரி, இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட் அப்படிங்கிறது R3 வரைக்கும் இருக்கு. ஸோ இப்போ R3யை பிரேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதே சமயத்தில் நமக்கு அதோட ஸ்ட்ரென்த் கம்மியாக இருக்கிறதுனால R3 வரைக்கும் இப்போ வந்து அவன் ஜூலை டு ஆகஸ்ட் செப்டம்பர் வரைக்கும் பார்த்தோம்னாக்க அவன் வந்து இந்த இடத்துல இறங்கிட்டான். ஸோ இப்போ இந்த மிட் பாயிண்ட் இந்த ரீஜனை கீழே உடைச்சான்னா மிட் பாயிண்ட் வரைக்கும் கூட சப்போர்ட் எடுக்கலாம். அப்படி மிட் பாயிண்ட் வரைக்கும் சப்போர்ட் எடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறதுனால ஃபர்தர் கரெக்ஷன் வருதுன்னா R2 வரைக்கும் எக்ஸ்பேண்ட் ஆகலாம். இல்லை அடுத்த தடவைக்கு இன்னும் கொஞ்சம் கூட வந்து அட்ஜஸ்ட் ஆகும் அப்படின்னு ட்ரேடர்ஸ் ஃபீல் பண்ணினாங்கன்னா இந்த இடத்துலயே ஒரு சைடு வேஸ் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்போ இதுதான் இப்போ நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ், நம்ம அசியூம் பண்ணக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ். இந்த ப்ரைஸஸ்லலாம் வந்து எந்த டைரக்ஷன்ஸில் அவன் ஏறினாலும் இறங்கினாலும் சரி, எந்த டைரக்ஷனில் அவன் மூவ் ஆனாலும் இதெல்லாம் கொஞ்சம் கவனத்துக்குரிய ப்ரைஸாக நம்ம வந்து வாட்ச் பண்ணிக்கணுங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.